சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இன்றைய நாள் ஒரு நன்னாள். காசி, அதைவிட தென்னகத்திலே பல காசிகள் இருக்கிறது. அதிலே இது தென்காசி மிக முக்கியமான நகரம். அகிலேசர் என்று குமரகுருபரர் சொல்லுவார். உடையால் அகிலேசர் ஓங்குமுலை கோட்டின் அடையாளம் வைத்து அடையாளே ஆனால் கடையில் அவர் செவ்வண்ணம் பெற்று திரளோடு நிற்கின்றாரை எவ்வண்ணம் கண்டுவேம் இறைஞ்சுவேம் யாம் அப்படின்னு. காசியில இறக்கிறவங்களுக்கெல்லாம் முத்தி, எல்லாம் சிவசாரூபமாக மாறிடுவார்கள். அதே போன்று இந்த தென்காசியிலேயே இங்க யாருக்கெல்லாம் இந்த தேகம் கிடைக்கிறதோ அவர்கள் எல்லாம் சிவசாரூபம் கிடைப்பார்கள் என்று தலபுராணம் காட்டுகிறது. ஆனால் அதுல ஒரு எல்லாருமே சிவசாரூபமாக சிவனாக இருந்தார்களே, ஆனால் உண்மையான சிவனை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கிறது. அப்போது குமரகுருபரர் சொல்லுகிறார், அம்மே, நீ வந்து கம்பைமான நதிக்கரையில வெள்ளம் வந்த போது சாமியை நீ கட்டி அணைச்ச, அப்போ உன்னுடைய முளைச்சுவடும் வளையல் சுவடும் சாமி மீது பதித்திருந்தது. அதை கண்டு நாங்கள் இவர்தான் உண்மையான விஸ்வநாதர் என்று அறிந்து கொண்டோம் என்று சொன்னார். அதனால சிவசாரூபம் கிடைப்பது என்பது இந்த தலத்திற்குரிய மிக முக்கியமான ஒன்று. அதில் இந்த திருப்பணி செய்வது என்பது இங்கே கல்வெட்டே கூட இருக்கிறது. யார் ஒருவர் இந்த கோயிலுக்கு பழுது ஏற்படுமே ஆனால் அந்த பழுதை நீக்குகின்றவர்களுடைய திருவடியை நான் இப்போதே என்னுடைய சிரத்திலே சூடிக்கொள்கிறேன் என்று பராக்கிரம பாண்டியனே என்று அந்த கல்வெட்டிலேயே சொல்லியிருக்கிறது. அந்த புண்ணியத்தை நம்முடைய வல்லம் பாலகிருஷ்ணன் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் தலைவர் இல்லையா? நான் அதற்கு முன்பாகவே போன கும்பாபிஷேகம் சிவந்தி ஆதித்தனார் அந்த பணியை செஞ்சார். அதையும் இவர் தான் கும்பாபிஷேகம் போன கும்பாபிஷேகம் செஞ்சு கொடுத்தாரு. அதனால அந்த புண்ணியம் அவருக்கும் கிடைச்சிருக்கிறது. இப்ப ரெண்டாவது புண்ணியத்தில். அதனால ஒவ்வொரு கைவண்ணம் இங்கு கண்டேன் அப்படின்னு சொன்ன மாதிரி இடையில வந்து துன்பங்கள் வரும், இடைஞ்சல் வரும். இன்றோர் இடையூறு எனக்குண்டோ எந்தோர் முக்கன் எம்மானே நன்றே செய்வாய் பிழை செய்வாய். அது அப்படிதான் படிக்கணும். சாமி நமக்காக பிழை செய்ய மாட்டாரு, நல்லதுதான் செய்வார். அதனால நம்முடைய பிரார்த்தனைகள் சரியாக இருக்குமே ஆனால் எல்லாம் நமக்கு நன்மை. ஏன்னா அவனே ஆகமமாக இருக்கிறார். ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வார்கள்னு சொல்லும்போது ஆகமத்தை மீறி என்ன செய்ய முடியும்? அதனால எல்லாம் நன்மைக்காக நம்முடைய பிரார்த்தனையை வலுவாக்குவதற்காக சாமி அப்படி ஒரு யாரையுமே சாமி நாயன்மார்களெல்லாம் சோதனை பண்ணாருன்னு சொல்லுவாங்க. சோதனை பண்ணுறதில்லை, அவர்களை உலகுக்கு அவர்களுடைய பக்தியை வெளிக்காட்டுவதற்காக செய்த விளையாட்டுகள் என்று சொல்லுவது வழக்கம். அந்த வகையிலே தென்காசியிலே இந்த திருப்பணியை நான் அவங்களுடைய குறைபாடே சரியாக செய்யவில்லை என்றுதான். ஆனால் ஒரு மாதத்திலே அதை மிக விரைவாக செம்மையாக செய்து காட்டியிருக்கிறார்கள். இது ஒரு சிறப்பு மிக்கது. நான் காலையில எறும்பீஸ்வரர் கோயிலில் போய் பார்த்தேன், பெயிண்ட் கூட அடிக்கல. என்னப்பா பெயிண்ட் அடிக்காமலேயே கும்பாபிஷேகம், தொல்லியல் துறையில வந்து எங்களுக்கு தொல்லை கொடுக்குறாங்க, அதனால அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லாமல் இந்த மிகப்பெரிய ராஜகோபுரத்தை 1400 ஆண்டுகள் அதான் அவர் எப்பவுமே ராஜகோபுரமாக தான் அவர் இருக்கும். அந்த திருவியாத்திலையும் கூட போன தடவை மேற்கு ராஜகோபுரமாக தான் இருந்தார். இங்கே ஒரு மிக பாழடைந்து இருந்த ஒரு மிகப்பெரிய சிவாலயத்தை எடுத்து அந்த சிவாலயத்தை மிக அற்புதமாக இன்றைக்கு கருங்கல் திருப்பணியாகவே செய்து கொடுத்திருக்கிறார். அதனால் புள்ளினால் வருடங்கோடி, புதுமண்ணால் 10 கோடி, செல்லுமாம் ஞாலம் தன்னில் செங்கல்லால் 100 கோடி, அள்ளியன் கோதைப்பாகன் ஆலயம் அடாலயங்கள் கல்லினால் இயற்றினோர் கைலை விட்டு அகலார் என்றே என்று சொல்லுகிறது. இதே நம்முடைய காஞ்சி புராணத்திலுமே கூட முறிந்து விழுந்தன, பிரிந்தன, மதில் சிதைந்தன, இந்த இதுகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னா அவைகளை யாரேனும் பழுது பார்த்தாலே அவர்கள் முக்தி உலகத்துக்கு செல்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட மிகப்பெரிய காசி தலம். இந்த தலத்திலே முனிவர்கள் வழிபாடு செய்தது. அது 9 நிலை ராஜகோபுரம் மிக வேற எங்கும் இல்லாத ஒரு பெரிய சிறப்பு இங்கே. அது அம்மை பெரும் உலகநாயகி, சாமியும் அகிலேசர். எல்லா கோயில்லையும் விஸ்வநாதர் இருக்கும். ஏன்னா அவன்தான் பெரியவன், அதற்குள்ள எல்லாரும் அடக்கம் என்பதனால். ஒரு முறை வாரியாரிடம் கூட கேட்டார்கள், சிவன் கோயில்ல வந்து பெருமாள் சன்னதி இருக்குது, பெருமாள் கோயில்ல ஏன் சிவன் சன்னதி இல்லைன்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் அழகாக சொன்னார், அண்டாக்குள்ளார குண்டா இருக்கும், குண்டாக்குள்ளார அண்டா அடங்காது அப்படின்னு சொன்னார். அதே போன்று உலகநாயகனாக விளங்குகின்ற அகிலேச பெருமான் இந்த தென்காசி தலத்திலே எழுந்தருளி நமக்கெல்லாம் அருள் பாலிக்கின்ற வண்ணம். ஆனால் இந்த நம்முடைய நல்ல காலம் இவர் உத்தரகோச மங்கையிலே அவர் அங்க சர்வசாதகம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆனால் இங்க கணபதி ஹோமம் இதெல்லாம் நடந்துட்டு கோர்ட்ல இப்படி ஒரு தீர்ப்பு வந்துட்டுதே நினைச்சோம். காரியம் ஆரம்பிச்சிட்ட பிறகு இதே உத்தம பட்சம் போட்டு நாங்கள் வைத்தீஸ்வரன் கோயிலில் செய்கின்ற போது அப்பயும் இதே மாதிரி தான் ஒரு பெரிய பிரச்சனை, கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கினாங்க. ஆனாலும் நாங்கள் பாத யாத்திரையாக இறங்கியாச்சு.
முடிக்காம நாங்கள் திரும்பி திரும்புவதில்லை என்று சங்கல்பத்தில் சென்ற போது முத்தையா 300 பேரை வச்சுட்டு கும்பாபிஷேகம் பண்ணுங்க. நாங்கள் 3 உத்தம பட்சம் குருக்களே 900 600 பேர் வந்திருக்காங்க, எப்படி பண்றதுன்னு கேட்டேன். அப்புறமா அவர்கள் நாங்கள் கண்ணை மூடிக்கிறோம், நீங்கள் கூட்டத்தை விட்டு சொல்லுங்க. அப்படி ஒரு கும்பாபிஷேகத்தை அந்த கொரோனா நேரத்திலேயே நடத்தி கொண்டார் முத்தையா. அதே போன்று ஒரு பெரிய சிக்கல் நேரத்தில் இந்த கும்பாபிஷேகத்தை மிக சிறப்பாக பண்ணம் கட்டிட்டு யாகசாலைகளை அமைத்து உத்தம பட்சம் போட்டு 6 காலம் ஒரு காலத்துல ஒரு குண்டத்தை வச்சு குருக்கள்களை அழைச்சி செய்யறதுன்னா எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு என்றால் எங்களுக்கு தான் தெரியும். இவ்வளவையும் வச்சு மேய்க்கிறாருன்னா அவ்வளோ ஒரு பெரிய சாமர்த்தியம் அது. அதனால இதெல்லாம் ஒரு இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம் தான். அது எல்லோருக்கும் கிடைக்காத ஒரு காரியம். இந்த உலகநாயகன அம்மையினுடைய தலைவனாக விளங்குகின்ற அகிலேச காசி விஸ்வநாத பெருமான் தென்காசி நகரத்தில் எழுந்தருளி நேற்றைய நாள் ஆவாகம் இங்கே கலாகர்ஷணமாகி இங்கே கடத்திலே ஆவாகித்து அத்துவா 6 அத்துவா மூர்த்தமாக இங்கே சாமி இருக்கிறார். அத்துவா மூர்த்தம் நாளையிலிருந்து இங்கே சாமிக்கு நாடி சந்தானத்தின் மூலமாக இங்கிருந்து மூச்சு காற்று சாமிக்கு சொல்லப்படுகிறது. அங்க எப்படி ஒரு பேப்பர், வெள்ளை பேப்பர்ல அச்சு அடித்த பிறகு அது பணத்தாளாக மாறுகிறதோ, ஒரு சாதாரண எம்எல்ஏ அமைச்சராகி அதிகாரம் பெற்றவராக ஆகிறாரோ, ஒரு சாதாரண மனிதர் ஆச்சாரிய அபிஷேகம் வரைக்கும் சமய விசேட நிர்வாண தீட்சைகள் பெற்று ஆச்சாரிய அபிஷேகம் பெறுகிறார்களோ, அதே போன்று சாமிக்கு அந்த உயிரூட்டத்தின் மூலமாக நாடி சந்தானம் என்று சொல்வார்கள். அதன் தர்ப்ப கயிற்றின் மூலமாக சாமிக்கு அந்த மூச்சு காற்றை கொடுத்த பிறகு அவர் அதிகாரம் உடையவராக விளங்குகிறார். கலை 16 கலையில ஒரு கலை மட்டும் அங்கே இருக்கிறது. பாக்கி 15 கலையில இங்கே படத்துல ஆவாகம் ஆகி வருகிறார். ஆனால் அந்த சாமிட்டு ஒரு கலை இருக்கு. எப்படி நான் இங்க வந்துட்டாலும் கூட மடத்துல நிர்வாகம் நடக்குதோ அதே போன்று சாமி அங்கிருந்து நிர்வாகம் பண்ணிட்டு அப்படிப்பட்ட அந்த இதுல யாகத்தின் மூலமாக வேதம் ஆகமங்களின் மூலமாக திருமுறை ஓதுவதின் மூலமாக சாமிக்கு உயிரோட்டம் செய்யப்படுகிறது. அன்பர்கள் இதை கண்டுகளித்தவர்கள் எல்லோரும் எல்லா நலன்களும் பலன்களும் பெறுவார்கள். 12 ஆண்டு காலம் திருக்கோயில் வழிபட்டதனுடைய பலன் ஒரு கும்பாபிஷேகம் செய்த பார்த்ததனுடைய பலனாக அது கிடைக்கிறது. அன்பர்கள் இந்த புண்ணியத்திற்கு இதற்கு ஒத்துழைத்தவர்கள் உடல் நலம், பணம் பலம், வாய், வாக்கு இவைகளின் மூலமாக யார் யாரெல்லாம் இதற்காக தொண்டு செய்தார்களோ அனைவருக்கும் எல்லா நலன்களும் பலன்களும் கிடைக்க வேண்டும் என்று. ஏன்னா பெரிய அரசனே எழுதியிருக்காங்க இதுல கல்வெட்டில், என்னுடைய சிரசில தாங்கிக் கொள்கிறேன் என்று. அப்படிப்பட்ட பராக்கிரம பாண்டியனுடைய வழியில நின்று திருப்பணி செய்த அங்கத்தினர்கள், குழுவினர்கள், குழு தலைவர்கள், உங்கள் அனைவருக்கும் எல்லா நலன்களும் வளங்களும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இறைவனுடைய திருவருள் அனைவருக்கும் கிடைக்க பிரார்த்திக்கிறேன்.